Ayyanar Thunai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நடேசன் வந்து பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. நேராக போயிட்டு அவங்க பசங்க நாலு பேருக்கிட்டையும் நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னா அது எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை, நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். உன்னுடைய அம்மா இறந்து போனதுக்கு அப்புறம் நம்ம க வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் நடந்திருக்குன்னா அது சோழனோட ரிசப்ஷன் தான். இந்த ஊர் ஆளுங்க மொத்த பேரும் வந்து மூக்கில் விரல வச்சுட்டாங்க. இவங்களுக்குள்ள இப்படிப்பட்ட பொண்ணா பொண்ணும் மாப்பிள்ளைக்கும் பொருத்தம் அப்படி இருக்கு இப்படி இருக்கு நல்லா சொல்லி ஓ ஃபோன் பாராட்டிட்டாங்க நல்லா சொல்லி பயங்கர சந்தோஷத்துல நடேசன் இருக்காங்க. உடனே சேரன் போயிட்டு, அப்பா உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்க? இல்லப்பா நீங்க எந்த பிரச்சனையும் பண்ணாம இந்த ரிசப்ஷன்ல நல்லபடியா நடந்துக்கிட்டீங்களே, அதுக்கே உங்களுக்கு பெரிய அட்சப்ட் பண்ணணும்ப்பா நல்லா சொல்றாங்க. இங்க பாருடா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, இவனுக்கு நடந்தது எனக்கு சந்தோஷம் தான், இருந்தாலுமே எனக்கு இன்னும் சந்தோஷம்னா எது தெரியுமா, உன்னுடைய கல்யாணம் நடக்கணும், அது நடந்தா நான் இன்னும் சந்தோஷப்படுவேன். உடனே அங்க வந்து பாண்டியனும் பல்லவனும் நீங்க ஒழுங்கா நடந்துகிட்டு இருந்தா என்னுடைய அண்ணனுக்கு இப்படிப்பட்ட நிலைமை வந்திருக்குமா, அவருடைய கல்யாணமும் எங்களால நினைச்சபடி நாங்களும் ஜாம் ஜாமுன் பண்ணிருப்போம், அதுக்கு காரணம் நீதான் நல்லா சொல்லி கோபமா பேசுறாங்க. இதை கேட்டு நடேசன் வருத்தப்பட்டுட்டே போயிட்டு தூங்குறாங்க. வருத்தப்பட்டு என் பசங்களோட நிலைமைக்கு நானும் ஒரு காரணமாச்சுன்னு சொல்லி ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க நடேசன். இப்ப நடேசன் என்ன செய்ய போறாங்க, சேரனுக்கு ஏத்த பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி.